Hey guys, welcome back to the P S Farmers YouTube channel. கண்டிப்பாக என் திட்டுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வீடியோ ரொம்ப நாள் ஆச்சு நான் போட்டு. ஆக்சுவலாக ஒரு இந்த ஃபெஸ்டிவலுக்கு முன்னாடி போட்ட ஒரு ஒன் மந்த் ஆகிட்டு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ரொம்ப சாரிங்க, because எனக்கு வந்துட்டு கொஞ்சம் பர்சனலாக கொஞ்சம் ஒர்க் இருந்தனால கொஞ்சம் வெளியில் போயிட்டு என்னால் வீடியோ ஷூட் பண்ண போட முடியல, ரெகுலராக போஸ்ட் பண்ண முடியல. என்னை மன்னிச்சுக்கோங்க. என்கிட்ட அந்த ஃபெஸ்டிவல் டைம்லாம் கூட நிறைய பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஃபோன் பண்ணி பார்த்தீங்கன்னா, ப்ரோ நீங்கள் வீடியோ போகிற ஏன் போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த கேட்ட இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அந்த கேட்ட எல்லா நல்லவங்களுக்கும் ரொம்ப பெரிய thanks. கண்டிப்பாக நான் வீடியோஸ் ரெகுலராக போடுறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, என்கிட்ட வந்துட்டு அந்த மொபைலில் என்கிட்ட கால் பண்ணி நிறைய பேர் கேட்ட இந்த கொஸ்டின் இந்த கேப்பில் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, பிரதர் நீங்கள் வீடியோ வேறு போகிறதில்ல, ஆனால் வந்துட்டு எனக்கு இந்த அடர் தீவனத்தைப்படி அடர் தீவனத்தை எப்படி நீங்கள் மேக் பண்ணுறீங்க, அது எந்த ப்ராசஸில் நீங்கள் கொடுக்குறீங்க, எப்படி நீங்கள் கொடுக்குறீங்க, அடர் தீவனத்தெல்லாம் நீங்கள் எப்படி கொடுக்குறீங்க, ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, இதை பற்றி வந்துட்டு என்கிட்ட நிறைய ஃபோன் கன்சல்ட் ஃபோனில் வந்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. மொபைல்லேயும் நானும் நிறைய பேருக்கு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ இதெல்லாம் இதை பற்றி ஒரு வீடியோவை நான் கிளியராக நம்ம போட்டுடலாம்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயுமே அப்டேட் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக நான் இன்ஸ்டாலையும் மெசேஜ் பண்ணி நிறைய கேட்டிருந்தாங்க, அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கான வீடியோவை நம்ம போட்டுடலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோ. அண்ட் அஃப்கோர்ஸ் நம்மளுடைய சேனலுக்கு எப்பயும் சொல்கிற மாதிரி தான், புதுசாக யாராச்சும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய சேனல் ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு இந்த மாதிரி தகவல்களை வந்துட்டு நம்ம அப் டு டேட் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் மறக்காம நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோ கொள்ளலாம். பொதுவாக அடர் தீவனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய நம்ம டே டு நம்மளுடைய நம்ம டெய்லி வாழ்க்கையில் நம்மளுடைய நம்ம ஆடுகளை வந்து மேய்ச்சல் முறையாக இருக்கட்டும், பண்ணை மேய்ச்சல் முறையாக இருக்கட்டும், அப்புறம் பார்த்திங்கன்னா தரைமுறை வளர்ப்பு முறையாக இருக்கட்டும், பண்ணை முறை வளர்ப்பு முறையாக இருக்கட்டும், எந்த எந்த ஒரு முறையாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அடர் தீவனம் அப்படிங்கிறது அங்கே ஒரு மேஜர் ரோலை ப்ளே பண்ணும். ஏன்னா நம்ம வந்துட்டு அந்த அடர் தீவனத்தை நம்ம கொடுத்தா மட்டும்தான் நம்மளோட வெயிட் கெயின் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மை. ஓகேங்களா? அந்த அடர் தீவனத்தை மேக் பண்ணுறதுல ஒரு ரொம்ப பெரிய சீக்ரெட்லாம் இருக்குது. அந்த சீக்ரெட் நான் இப்போ உங்களுக்கு உங்ககிட்ட சொல்கிறேன். நாங்கள் எப்படி பண்ணுறோங்கிறத நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு வந்துட்டு ரிசல்ட் கொடுக்கும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க இந்த கொஸ்டின். ஸோ அதனால தான் நான் வந்துட்டு இதை நான் சிம் ஷார்ட் அண்ட் சிம்பிளாக ஷார்ட் அண்ட் ப்ரீஃபாக நான் சொல்லிடுறேன். ரொம்ப இன்டெப்த்லாம் நான் சொல்ல விரும்பல. நான் ஜஸ்ட்டு ஒரு ஒரு சில இமேஜஸ் மட்டும் நான் ஷேர் பண்ணி ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ அடர் தீவனம் அப்படிங்கிறது நம்ம க நம்ம வந்துட்டு எக்ஸ்ட்ரா நம்மளுடைய பூஸ்ட் பண்ணுறது தான் அடர் தீவனம். அதாவது இதில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன நம்ம வந்துட்டு இதில் கொண்டு வரணும், அந்த அடர் தீவனத்துக்குள்ள முதல்ல என்னென்ன என்னென்ன தேவை, அதை நம்ம என்னென்ன ஆட் பண்ணணும், அதை எப்படி நம்ம மேக் பண்ணுறதுன்னு நான் முதல்ல சொல்லிடுறேன். ஃபஸ்ட் நமக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு மக்காசோளம் நமக்கு தேவைங்க. அதாவது மக்காசோளம் நார்மலாக மக்காசோளம் இருக்கும் பார்த்தீங்களா. உங்களோட உங்களுடைய சரௌண்டிங்கில் யாராச்சும் மக்காசோளம் வச்சுருந்தா அந்த மக்காசோளத்தில் போயிட்டு நீங்கள் கேஜி கணக்கில் வாங்கிக்கோங்க. அப்படின்னா நீங்கள் ஷாப்பில் வாங்குறதுனால வாங்கிக்கோங்க. மக்காசோளம் தவிடு வேணும். தவிடுன்னு அரிசி தவிடு. ஓகேங்களா? அரிசி தவிடு உங்களுக்கு தெரியும். நீங்கள் மாடுகளுக்கெல்லாம் வைப்பீங்க அஸ் யூஷுவல் அரிசி தவிடு. இந்த அரிசி தவிடு இருக்கலாம். அப்படி இல்லைனா கோதுமை தவிடு கிடைச்சாலும் ஓகேங்களா, இது ரொம்ப மேண்டிட்டரி கிடையாது. கிடைச்சா கோதுமை தவிடு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நார்மலாக அரிசி அரிசி தவிடு ஓகே, வெல் அண்ட் குட். அப்புறம் பார்த்தீங்கன்னா பருப்பு. பருப்பு எதுக்காக அப்படின்னா இந்த பருப்பு நாங்கள் எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னா, நம்ம ஆஸ் யூஷுவல் எந்த பருப்பாக இருந்தாலும் இங்கே நம்ம குழம்புக்கு போகிறோம் பார்த்தீங்களா, கோ துவரம் பருப்பு, இந்த துவரம் இருந்தாலும் சரி, கடலை பருப்பாக இருந்தாலும் சரி, கடலை பருப்பாக இருந்தாலும் சரி, எந்த பருப்பாக இருந்தாலும் ஆனால் பருப்பு அங்கே ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணும்.
பருப்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? கோதுமை கோதுமை கொஞ்சம் நீங்கள் எடுத்துக்கணும். கோதுமை ஆஸ் யூஸ்வல் நீங்கள் ரேஷனில் கொடுக்குற கோதுமை இருந்தாலுமே ஓகே, இல்லை நீங்கள் போய் வாங்குறீங்க அப்படின்னா அதுவும் ஓகே தான், ஓகேங்களா? அடுத்தது கோதுமை. அடுத்தது அரிசி. அரிசியும் பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் பச்சை அரிசிக்கு பார்த்தீங்களா மேக்ஸிமம் இதுக்குன்னு போயிட்டு அரிசி நீங்கள் வாங்காதீங்க, லோ குவாலிட்டியில் இருக்கிற அரிசி வாங்கினாலும் ஓகே தான், ஓகேங்களா? அடுத்தது பருத்தி கொட்டை. பருத்தி கொட்டை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க, ஓகேங்களா? அந்த பருத்தி கொட்டை இல்லாமல் எந்த ஒரு கைத்தீவனமுமே நம்ம பண்ண முடியாது, எந்த ஒரு கலப்பு தீவனமுமே நம்ம அடர் தீவனமும் நம்ம பண்ணவே முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு பருத்தி கொட்டையை நீங்கள் வந்துட்டு வாங்குற மாதிரி இருக்கும், இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, இரு இல்லை அப்படின்னா போயிட்டு நீங்கள் பக்கத்தில் வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? அடுத்தது தீவனம். தீவனம்ங்கிற இது என்ன அப்படின்னா இந்த எஸ்கேஎம் தீவனம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் இந்த இந்த இமேஜில் பாருங்கள், இதுதான் எஸ்கேஎம் தீவனம். இதுதான் நாங்கள் யூஸ் பண்ணுறது ஆக்சுவலாக. இது வந்துட்டு மேக்ஸிமம் மோஸ்ட்டாக நிறைய பேர் பார்த்துருப்பீங்க எஸ்கேஎம் தீவனம். அவங்க பெரிய ஒரு டீலர்ஷிப் எடுத்து நடத்துகிறாங்க. உங்களுக்கு நார்மலாக வெட்டினரி ஷாப்லேயே நார்மலான ஷாப்லேயே உங்களுக்கு எஸ்கேஎம் தீவனம் அப்படி இது பெல்லட் ஃபார்மில் வரும், ஓகேங்களா? இது வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கணும். அடுத்தது புண்ணாக்கு. புண்ணாக்கு உங்களுக்கு தெரியும், அதாவது அது என்ன புண்ணாக்கு அப்படின்னா கடலை புண்ணாக்கு இருந்தாலும் ஓகே, அப்புறம் தேங்காய் புண்ணாக்கு இருந்தாலும் ஓகே, ஓகேங்களா? எது இருந்தாலும் ஓகே. I think நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா கட கடலை புண்ணாக்கு இருந்தால் நல்லது, நல்லா நல்லாயிருக்கும், ஓகேங்களா? ஸோ கடலை புண்ணாக்கு நீங்கள் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, இல்லை அப்படின்னு தேங்காய் புண்ணாக்கு இருந்தாலும் ஓகே தான், ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னென்ன சொன்ன மக்காசோளம், தவிடு, பருப்பு, கோதுமை, அரிசி, பருத்தி கொட்டை, தீவனம், புண்ணாக்கு. ஸோ இந்த எட்டு பொருளை நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இப்போ இதில் வந்துட்டு ஒன்று ரெண்டு கிடைக்கும், கிடைக்காம போகலாம். அது உங்களுடைய கன்வீனியன்ட்டை பொறுத்து, உங்களுக்கு எப்படி இருக்கோ அதை பொறுத்து. அதை அதை பற்றி நீங்கள் பெருசாக ஃபீல் பண்ணிக்காதீங்க. எது கிடைக்குதோ மேஜராக இதில் அஞ்சு இருந்தாவே போதும், ஓகேங்களா? இது வந்து எட்டு மேக்ஸிமம். இதில் எதனா ஒன்று ரெண்டு இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஓகேங்களா? இது எல்லாத்தையுமே கிடச்சதுக்கப்புறம் இது என்ன, இது எந்தெந்த ரேஷியோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உ அதாவது மக்காசோளம் நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்க, இப்போது அப்படியே அதுலேருந்து அப்படியே two is to three is to இந்த மாதிரி ரேஷியோவில் இருக்கணும், ஓகேங்களா? இப்போ நீங்கள் மக்காசோளம் ஒரு நாலு கிலோ எடுக்கிறீங்கன்னா தவிடு ஒரு அஞ்சு கிலோ எடுக்கணும். பருப்பு இது உங்களுக்கே தெரியும் ஆஸ் யூஸ்வல். இது நான் ரேஷியோலாம் நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது, ஏன்னா உங்களுக்கு எப்படி கிடைக்குதோ அதை பொறுத்து நீங்கள் மாற்றிக்கலாம். ஒன்று ரெண்டு முன்ன பின்ன இருந்தால் தப்பு தப்பு இல்லைங்க, ஓகேங்களா? கரெக்டாக இருக்கணும், ஷோராக இருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. இது ஆக்சுவலாக இத்தனை பொருள் இருக்கணும். இது மிக்ஸ் பண்ணி இது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா அரைச்சிக்கணும், ஓகேங்களா? இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் நல்லா காய வச்சு அரைச்சிக்கணும். அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரொம்ப இதெல்லாம் அரைக்கக்கூடாது, ரொம்ப மாவு மாதிரிலாம் அரைக்கக்கூடாது. கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமான சைஸில் வந்துட்டு கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு மக்காசோளத்தை எடுக்கிறீங்க, நாலஞ்சு பீஸாக வர மாதிரி உடச்சிக்கோங்க. உடச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு இது மாதிரி கிடைக்கும். அதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படியே உங்களுடைய இப்போது நீங்கள் உங்களுடைய ஆடு இருக்குது அப்படின்னா வச்சுக்கோங்களேன். இப்போ காலையில் மார்னிங் ஷிஃப்ட்டு நீங்கள் மார்னிங் வந்துட்டு அதாவது தீனி தீனி போடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காலையிலங்காட்டியும் ஒரு ஒரு ஷிஃப்ட்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் ம மத்தியானம் ஒரு ஷிஃப்ட்டு கொடுக்கணும். ஈவினிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொடுக்குறதுனா கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா வேண்டாம். ஆனால் மூணு வேளையும் கொடுக்கணும், ஓகேங்களா? இது எப்படின்னா நீங்கள் மார்னிங் அவாய்ட் பண்ணியிருக்கோம், மற்ற ரெண்டு டைமில் கூட நீங்கள் கொடுக்கலாம், அதுவும் நல்லது தான், ஓகேங்களா? அதாவது இல்லைன்னா அந்த மதியானம் விட்டுட்டு அந்த காலையில் மாலையில் ஏன்னா இந்த மாதிரி கூட கொடுக்கலாம், உங்களுக்கு இருக்கிறத பொறுத்து தான். ஆனால் அது கொடுக்குற டைம் தான், ஓகேங்களா? கொடுக்குறது வந்துட்டு வெறும் வயிற்றுல கொடுக்குறது நல்லது. அதாவது சாப்பிட்ட சாப்பிட்றதுக்கு முன்னாடி, இப்போ மதியானம் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ காலையில் தீனி போடுவீங்களா, தீனி போடுறதுக்கு முன்னாடி கொடுக்கணும். அதேமாதிரி மதியம் தீனி போட போகிறீங்களா, அதுக்கு முன்னாடி, ஓகேங்களா? சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் இதை கொடுக்கணும், ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுக்கும்போது கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இது எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு அது கலவு ஒரு இது பவுட்ரு மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தாங்க கொடுக்கணும். ஒரு கைப்பிடி தான் அளக்கணும். ஒரு ஒரு ஆடுக்கு ஒரு கிடாக்கு ஒரு கைப்பிடி எடுக்கிறீங்கன்னா அந்த ஒரு கைப்பிடி எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டுடணும். போட்டுட்டு தண்ணி ஊற்றிடணும். தண்ணி ஊற்றிட்டு கல கலக்கி அப்படியே ஆடுகளுக்கு வைக்கணும். ஆடு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்துட்டு கொஞ்சம் குடிக்காது. ஏன்னா வந்துட்டு புதுசாக நீங்கள் கொடுக்குறீங்களா, அதனால் வந்துட்டு கண்டிப்பாக குடிக்காது, அவாய்ட் பண்ணணும். அது நீங்கள் பற்றி பெ பெருசாக ஓரி பண்ணிக்க வேண்டாம். நாளடைவில் நீங்கள் வைக்க வைக்க பார்த்தீங்கன்னா அது குடிக்க ஆரம்பிச்சிடும். மோஸ்ட்டாக அந்த பருத்தி கொட்டையோட வாசம் வந்த உடனே எல்லா ஆடுமே குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் பருத்தி கொட்டையை நம்ம போடுறது. ஸோ புண்ணாக்கோட வாசனைங்கிறதும் அதே மாதிரி தான். அது வந்த உடனே நம்மளுக்கு குடிக்க ஆரம்பிச்சு. இந்த புண்ணாக்கு சொன்ன பார்த்தீங்களா, இந்த புண்ணாக்கு நீங்கள் அது கூட சேர்த்து அரைக்கலனாலும் பரவாயில்ல, ஓகேங்களா? அந்த புண்ணாக்கு கூட சேர்த்து அரைக்கணுங்கிறது கட்டாயம்லாம் கிடையாதுங்க. புண்ணாக்கு அரைச்சின்னா ஒரு சிலது வந்து பேஸ்ட் மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த இந்த மாதிரி இஷ்யூலாம் இருக்கும் இந்த புண்ணாக்கும் பருத்தி புண்ணாக்கு. அதனால் நீங்கள் வந்து புண்ணாக்கு தனியாக கூட நீங்கள் ஊற வச்சு அது கூட ஒரு ஒரு கொஞ்சம் அப்படியே தண்ணி அந்த தண்ணி எடுத்து இது இது கூட வைக்கும்போது கொஞ்சம் ஆட் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். ஸோ இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது மாதிரி வந்துட்டு நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஆடு வந்துட்டு ஈஸியாக வெயிட் கெயின் ஆகும். ஸோ அப்படி வெயிட் கெயின் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இன்னொரு இது ஒரு முறை ஆக்சுவலாக அந்த அந்த வெயிட் கெயின் ஆச்சு அப்படின்னா இது வந்துட்டு நம்ம சேல் பண்ணுறதுக்கு ரொம்ப நம்மளுக்கு இது ஈஸியாக இருக்கும். இது ஒரு முறை ஆக்சுவலாக இந்த க அடர் தீவன மண்டலத்தில் இது ஒரு முறை. இன்னொரு முறையும் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணலாம். அதுக்கு சில சில விஷயங்கள்லாம் தேவைப்படும். அதுக்கு சில தானியங்கள் தேவைப்படும். அந்த தானியங்களை வந்து நான் பார்ட் டூ வீடியோவில் போடுறேன். அந்த பார்ட் டூ வீடியோ வேணும் அப்படின்னா கீழே எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக பார்ட் டூ வீடியோ போடுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து அதை வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி போடுற மாதிரியான வீடியோவும் நான் போடுறேன். ஏன்னா நான் கொஞ்சம் வெளியில் இருக்கேன். அதனால் வந்துட்டு என்னால் வந்துட்டு அங்கே ஊருக்கு போயிட்டு அதை ப்ரிப்பேர் பண்ணுறதெல்லாம் வீடியோ எடுத்து போட முடியல. ஸோ அதனால் வந்துட்டு என்கிட்ட நிறைய பேர் கேட்டுட்டு இருந்ததுனால வந்துட்டு நான் வந்துட்டு இதை இந்த வீடியோவை போடுறேன், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்துட்டு இதுக்கு அடுத்த வீடியோக்கெலாம் நான் கண்டிப்பாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். வேறு ஏதாச்சும் தலைப்பில் வீடியோ வேணாலும் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி தான் நம்ம வந்துட்டு அடர் தீவனத்தை மேக் பண்ணி நம்ம ஆடுகளுக்கு கொடுக்கணும், ஓகேங்களா? கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். ஸோ அதனால் வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராச்சும் இந்த மாதிரி கேட்டுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை புதுசாக யாராச்சும் பார்க்கணும்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நான் ரெகுலராக வீடியோஸ் போ போஸ்ட் பண்ணுறேன், ஓகேங்களா? அண்ட் then வேறு ஏதாச்சும் தலைப்பில் வீடியோனா கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். நான் வந்துட்டு அதுக்கான வீடியோஸை நான் மேக் பண்ண ரெடியாக இருக்கேன். So thank you so much. Thank you, bye bye, see you.